Welcome to Viji's Kitchen. நம்ம இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி வந்து பாசிப்பருப்பு பாயாசம். அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு பாசிப்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஏலக்காய், முந்திரி ஒரு ஸ்பூன், திராட்சை ஒரு ஸ்பூன், பால் ஒரு கப், வெல்லம் ரெண்டு கப்பு. ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுட்டேன். பேன் சூடானே பாசிப்பருப்பு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தா போதும். வாசனை வந்தோடனே ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுருங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் பாசிப்பருப்பு வேகிறதுக்கு. நீங்கள் குக்கரில் வேணுனாலும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் ரெடி ஆகிடும் பாசிப்பருப்பு. மூடி வச்சுருங்க. நல்லா சாஃப்டாக பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு பருப்பு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இறக்கிடலாம். இறக்கிட்டு ஒரு பேன் வச்சுட்டு வெல்லத்தை வந்து நம்ம இப்போ காய்ச்சிக்கலாம். ரெண்டு கப்பு வெல்லம் சேர்த்துட்டு ஒரு கப்பு தண்ணி ஊற்றுங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். கரைஞ்ச உடனே நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிடலாம். பாசி பருப்பில் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெல்லத்தை வந்து இதில் சேர்த்துடலாம். எதுவும் டஸ்ட் ஏதாச்சும் இருக்கும், அதனால் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கிறது நல்லது. சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா இன்னும் சீக்கிரம் ரெடி பண்ணிடலாம். ஏலக்காய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு கால் கப்பு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்தோம்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும், அதனால் தேங்காய் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். சால்ட் வந்து ரெண்டு பிஞ்ச் சேர்த்துக்குங்க. நம்ம ஸ்வீட் செய்யும்போது சால்ட் சேர்த்தோம்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். சால்ட் ரெண்டு பிஞ்ச் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் பால் வந்து நம்ம இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நான் ஏற்கனவே முந்திரி திராட்சை வந்து நான் நெய்யில் வறுத்து வச்சுட்டேன், அதையும் இப்போ சேர்த்துடலாம். சூப்பரான பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.